என்ன பேர் வைக்கலாம்னா லயான் தான் என் பேர் வச்சிருக்கேன். நீ தானே சொன்ன ஃபர்ஸ்டே ஒரு தடவை லயான் பேர் வைன்னு சொன்ன, அப்புறம் அது வேணான்னு சொல்லிட்டேன்.
ஏப்பா இந்தங்க எரி அப்படின்னு சொன்னோம்னா எரிஞ்சிருவியா எதையும்?
பக்கத்துல வா.
ஏன்னா நான் பக்கத்தில் வந்து என்ன கொடுங்குறேன் ஏன்டா நான் அவன் இன்னைக்கு தான் நானே உட்காந்துருக்கேன் 5 நிமிஷம் பக்கத்தில் வர முடியல.
கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து நல்லா சாப்பிட்டுப்புட்டு.
கல்யாணம் சாப்பிட நான் சாப்பிட முடியும்னு தெரியாதா?
ஏன்
அதுதான் சேரமுட்டங்குது, சேரமுட்டங்குது.
ஆ சேர மாட்டேங்குதா?
ஆ
ஆ
இந்த இதெல்லாம் போடுறாங்க. சரி என்ன தாப்ல என்ன பேர் தான் வைக்கணுங்கிறா?
எப்பா ஏன் இந்த லாலி லோல வந்து பேர் ஒன்றும் சரியாகவே இல்லை. எனக்கு பிடிச்ச பேர் லயா இல்லைன்னா லோகனா அப்படின்னு ஒரு நல்ல பேர் வந்திருக்கு. லோகனா அப்படிங்கிறது நல்ல பேர் இருக்குது, லயா நல்லா இருக்குது.
பேர் வைக்கிறது முக்கியம் இல்லை, அந்த பேரில் பின்னாடி அவங்க நல்லா வாழ்ந்தவங்களா இருக்கணும். என்ன
எப்படி வாழ்ந்தவங்களா எப்படி வைப்ப?
அப்படிதான் வைக்கணும். நல்லா வாழ்ந்தவங்க, வாழ போகிறவங்க, நல்ல ஒரு பேர் நேமம் உள்ளவங்களா வைக்கணும்.
விஜயகாந்தன் வைப்போமா?
விஜயகாந்த்னா தான் பையன் பேரன் பிறந்தா தான் விஜயகாந்த் வைக்கலாம்.
அன்னை தெரசான்னு வைப்போமா?
அவங்க அன்னை தெரசான்னு வைக்கலாம், ஏன்னா வல்லபாய் பட்டேல் வைக்கலாம்,
ஆ வல்லபாய் பட்டேல், அன்னை தெரசா, ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், கலைஞர்,
வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார், இப்படி வச்சுட்டு போயிட்டே இருக்க வந்து அவங்க எல்லாருமே சாதிச்சவங்க தான்.
ஏ ம்
சாதிச்சவங்கன்னா அவங்க சாதிக்க வேண்டிய ஒரே ஒரு நபராக இருக்கும். ஓ மக, உன் பேத்தி எப்படி சாதிக்கக்கூடிய சாதிக்க பிறந்தவ லயான்னு வையுமாமா, நல்லா இருக்கு நீ சொன்ன மாதிரியே.
அது என்னன்னு பார்த்துட்டு தான் நான் லயாங்கிறத பேர், லயாங்கிற பேர் அதில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு நான் பார்க்கணும்.
ஆ
பார்த்துட்டு என்னன்னு சொல்லலாம். நான் இன்றைக்கி தான் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு, அதனால தான் ஒரு 2-3 ரெஸ்ட்டு எங்கே எடுக்க போகிறேன். கல்யாணத்துக்கு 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 போனேன்னு அப்புறம் என்ன வாயை ஆணுக்கு அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்குது. நானே சொல்லி இருக்கிறேங்க, வாயை ஆணு இருக்கிறதே வாய் 1.75. அதில் ஒரு வாயை ஆணு கல்யாணத்துக்கு போனாங்கன்னா இன்னும் 2 கல்யாணத்துக்கு போயிட்டு வரணும். நம்ம வேலைக்கு வர்றவங்களுக்கு போயிட்டு அவங்க எல்லாம் சாப்பிடு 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 சாப்பிடுங்கிறாங்க. ஒரு விஷயத்துக்கு போனால் அங்கே கோயிலில், அட கோயிலில் ஏன்னா கோவிலில் கல்யாணம் பண்ணவங்க கெடா வெட்டி கெடாயை வெட்டி என்னன்னா பார்த்தா கல்யாணம் 3 நாளைக்கு முன்னே முடிஞ்சிருச்சு.
ஆ கல்யாணத்துக்கே இப்படி என்ன கெடா வெட்டினாங்களா? ஆ
இப்போ ஒரே அடியாக விருந்தாவே போடுறாங்க.
ஆ ஆமாம், அது எப்போதுமே நம்ம அப்படி போடுற வழக்கம் தானே மாமா.
விருந்தாவே போடுறாங்க. அந்த அம்மாளுங்க ஒருத்தர் 2 போடு போடுவாங்க. அவங்க ஸ்ரீரங்கம் கும்பிட்றவங்க போட மாட்டாங்க.
ஆ
ஆடா போயிட்டு வேடிக்கையில் கேள்வில சாப்பாடு கறி எல்லாம் வச்சு டீசெண்டாக அதுக்கு ஒரு பெரிய கப்பு மாதிரி மூடி வச்சிருக்காங்க.
ஐயோ ஏன்டா? ஆ ஆ
அதில் டம்ளர் அழகாக ஊற்றி வரிசையாக வச்சுக்கிட்டு போகிறாங்க.
ஆ
என்னடான்னு திறந்து பார்த்தா பக்கத்தில் இருக்க இப்படி திறந்தேன் உப்பு இருன்னு வாட்டி அடிக்குது.
ஆ என்னத்த வச்சுருக்காங்க?
ஆட்கள் வைக்கிறாங்க.
டே அப்பா.
இலையில. அதானே என்னடா சப்பு சப்புன்னு எல்லாரும் சாப்பிட்றாங்கன்னு பார்க்குறேன். நான் ஒன்றுமே சொல்லல. அப்படி திறந்தோன்னே மூச்சு வாங்கினேன்.
ம்.
ஏன்னா வேணாமான்னு தான் நான் தலையை இப்படின்னு கூட ஆட்டல, எடுத்துக்கிட்டேன்.
ஆ.
நமக்கு எதனாட்டு நான் ஏஞ்சி வந்துட்டேன். அந்த விருந்து நமக்கு ஆகாதுன்ட்டு.
ஆமா. அது நமக்கு உனக்கு முதல்ல ஆகவே ஆகாதது.
ஆமாம் ஆமாம், நமக்கு அதை பற்றி என்னதை பேசுகிறோம். அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பாக வைக்கிறாங்க.
ஆல்கஹால் மட்டும் எங்க மாமாவுக்கு ஆகவே ஆகாதுங்க.
ம்.
அவர் சாராயம் காய்ச்சினவர்.
ஐயா ஐயா, மறுபடியும் என்னை தூக்கி உட்கார வைக்கிறதுக்கா?
ஆனா
நல்லா கொடுக்குறியா? ஏய் நான் இல்லைங்க, அது சும்மா சொல்றதுக்கா நீ சொன்ன.
ஆனா அவர் குடிக்க மாட்டாரு.
ஐயையோ.
அத நான் அப்ப சொல்றேன் நானு.
ஆமாம் ஆமாம். அப்போன்னா எப்போன்னா நீ நல்லா கதை எடுத்துக்கிட்டு சேவனே. நான் விவசாயம் பண்ண இப்போ தான் நாற்று கொஞ்சம் கொஞ்சம் முட்டி வருது. வாடி மாப்பிள்ளை உன் வீட்டுக்கு நீ அது போதும்பா, உனக்கு அது போதும்.
மாமா சொன்னேன் மாமா முன்னாடியே. ஆ.
வாடி மாப்பிள்ளை உன் பொண்டாட்டி சொல்லிடுச்சு வாப்பான்னு குந்துராப்பு கொண்டு போய் அவங்களே எங்க என்ன என்றா பண்ணலான்னு ஏற்றிருக்கும் போது நீயே எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிற.
ஆ, ஆ.
மானங்கட்டி மந்திச்சிட்டு போயிரும், மானங்கட்டி போயிரும் பார்த்துக்க. ம்
<laughs>
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குமே.
ஓடினாலும் ஓடுறா தம்பி, உழவு டைம்டான்னா.
<laughs> ஆ.
அந்த மாதிரி நமக்கு பொழப்பு நேரத்தில் பொழப்பு நேரத்தில் பொழப்பு வந்துருமே. நல்லா பார்க்குற, உன் பொழப்பு நீ பார்க்குற, என் பொழப்பு நான் பார்க்குறேன்.
ம், ம். சரி என்ன மாமா, லயா தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் பேரு. ஆ?
லயானா போயிட்டு வரணும். இந்த லயாங்கிறது என்ன, எப்படி என்னங்கிறது பார்க்கலாம்ல, அதுலேயே ஃபோனில் போட்டு பார்க்கலாம். என்னென்ன வரிசையில்
லாலி லோதா. நான் லயா வச்சாச்சுப்பா, அவ்வளோதான். இது 17ஆம் தேதி வந்து புண்ணியாதானம் பண்றான்.
நீ பண்ணிக்கலாம் இரு.
17ஆம் தேதி புண்ணியாதானம் பண்றான்.
நீ ஏன் போயிட்டு வண்டியா?
ஆ?
வந்தா வீட்டுக்கு வண்டி இல்லை இல்லை கேட்டேன், வண்டியான்னு கேட்டேன். ஆ சரி, ஆ சரி பார்க்கலாம். நான் இப்போ தானே பேர் சொல்லியிருக்கேன், என்னது என்ன பேர் வைக்கலான்னு பார்க்குறேன்.
எப்பா அது நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு, பேர்லாம் நல்லா இருக்கு.
பேர் நல்லா தான் இருக்குது. சாமி பேர் வைக்கிறேன். அந்த மாபெரும் முருகப்பெருமான் பிறந்தா முருகன் வைக்கலாம்னு நினச்சேன். ஐயப்பன் பிறந்தா ஐயப்பன்கிற பேரில் ஏதாவது ஒன்று வைக்கலான்னு இருந்தேன். இப்போ அதை விட 5 பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய வல்லமை படைத்த ஒரே பொண்ணு நம்ம பொண்ணு.
ம்.
ஆடி வெள்ளிக்கு பிறந்து, ஆடி வெள்ளி பிறந்திருக்கு, சுதந்திர தினம் பிறந்திருக்கு. அந்த நாடே விடுதலை பெற்ற நாளில் நம்ம பேத்தி பிறந்திருக்கு.
ம்.
அதை எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு களைச்சி வைக்கணும்.
அதான் மாமா, லயா என்கிற
சுதந்திர தினத்தன்னைக்கு பிறந்தது, அதையும் கனெக்ட் பண்ணி வைக்கணும். அந்த
அதவ சுதந்திர தினத்தையும் கணக்கு பண்ணி வைக்கிற நீ இப்பத்தேன்.
அப்புறம் என்ன வைக்கிறேன்? தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
நீ தாயா நாட்டுக்காக போராடுற.
ஏன் எல்லாரும் போகிறோம் இல்லையா? ஐயோ நாட்டை பற்றி பேசினா உடம்புங்கிற அப்படியே பில்லு அரிக்கணும், குளு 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 குளுன்னு. அந்த அரிப்பு இல்லை நான் சொன்னது, உடம்பு பில்லு அரிக்கணும், தெரிஞ்சுக்க.
பள்ளிக்கூடத்தில் தேசிய கீதம் பண்ணாலும் நிற்கணும், பிரேக் போட்டு நிற்கணும்.
ம்.
அதை முத தெரிஞ்சுக்க முத. என்ன நீதாயா ஒரு ஆளுங்கிற நாட்டுக்காண்டி உயிரை விட்டுக்கிட்டாங்க எல்லாம் அப்படியே உயிரை பணைய வச்சிருக்க, உயிரை பணைய வச்சிருக்காங்க. பொண்டாட்டி பிள்ளைலாம் இங்கே கிடக்குது, உயிரை பணைய வச்சுட்டு கிடக்குறேன். நீ ஒரு ஆள் தானே இருக்கியா
நான் தப்பு ஒன்றும் சொல்லப்பா, சொல்கிறேன்.
நாட்டுக்கு? நான்
சுதந்திர தினத்தில் பிறந்த பிள்ளைக்கு எப்படி அதில் பேர் மென்ஷன் வரும்னு நான் கேட்குறேன்.
அதை பற்றியா நான் பார்த்து வைக்கிறேன்.
நான் தான் வச்சாச்சுல்ல லயான்னு. இன்னும் பார்த்துக்கிட்டு உக்காந்தா கிழிஞ்சு போயிடாதா? புண்ணியதானம் பண்ணணும். நான் 17ஆம் தேதி, 17ஆம் தேதி புண்ணியதானம் பண்ணணும்.
ஏய், தேதி என்ன ஐயர் சொல்லல, நான் பார்க்கல. மாடு அது குடு அத குடும்ப ஏய் குடும் எந்த நான் அடி மோரையெல்லாம் அடிச்சு போட்டு தெரிஞ்சுக்க.
சொல்லியாச்சுப்பா. இன்னைக்கு பண்ண வேண்டியது 21ஆம் நாள், இன்னைக்கு பண்ண வேண்டியது புண்ணியதானம். நம்ம தான் வந்து இன்னும் ஊடு வாசல்ல நான் சுத்தம் பண்ணல. சரி, 31ஆம் நாள் பண்ணிக்கலான்னு.
குடும்ப தலைவர் நானா நீயான்னு கேட்குறேன். நான் இல்லை முடிவு பண்ணணும்.
ரேஷன் கார்டுல யார் பேர் போட்டுருக்கு? குடும்ப தலைவின்னு.
அது போய் அவரு கேளு. குடும்ப தலைவின்னு குடும்ப தலைவி
இப்ப குடும்ப தலைவரை எடுத்துட்டு குடும்ப தலைவின்னு தான் போட்டிருக்கு.
குடும்ப
ரேஷன் கார்டுல யார் இருக்கா? நாங்க தான் இருக்கோம்.
கடைவி தலைவி.
ஆ, நீதான்.
தலைவன் யாரு? அப்புறம் என்ன? அதான் முடியும், அதோட முடியும். அவன் சும்மா சொல்லிட்டாரு, தலைவியெல்லாம் சும்மா வெளியில விடணும். தலைவி யாரு? தலைவி யாருப்பா?
சரி ரைட்டு. இப்போ 17ஆம் தேதி புண்ணியதானம் பண்ணணும்.
ஏய், அதை நான் பார்த்துட்டு ஐயரை கண்டஸ்ட் பண்ணிடலாம்.
ஏ போய் அங்கிட்டு, உங்ககிட்ட நான் போராடவே முடியல.
ஏய், நான் அந்த வயலுக்கு போயிட்டு வரேன். ஐயரை கேட்டுக்கலாம்பா.
போய் கேளு போ, ஐயரை போய் கேளு போ.
ஆ, சும்மா மாடு தண்ணிக்குள்ள விட்டுக்கிட்டு எத்தனை காம்பு பால் கறக்கும்லாம் கேட்கக்கூடாது.
நீ போ, போய் கேளு போ.
ஆமா.